உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் MyVelichamtv.
ஊடக தொழில்துறையும் வணிக சாவல்களும் கடந்த இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் தலைநகர் பிரிக்ஃபீல்ட்ஸ் பகுதியில் மை வெளிச்சம் ஏற்பாட்டில் நடைபெற்ற ஊடகத்துறையும் வணிக சாவல்களும் எனும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் அரிமா சங்க தலைவரும் தொழிலதிபரும் தமிழ் மலர் நாளிதழின் உரிமையாளரும் செந்தமிழ் செல்வருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் அவர்களும் முன்னாள் சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளி காப்பாளருமான க முருகன் அவர்களும் கலந்து கொண்டனர். மை வெளிச்சம் நிறுவனர் கணபதி கிருஷ்ணசாமி மை வெளிச்சம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட முதல் இணையதள செய்தித்தளம் என்று குறிப்பிட்டார். பிரதமர் துறையின் முன்னாள் அமைச்சரான டத்தோ டி முருகையா அவர்களின் பத்திரிகை செயலாளராக தாம் பணியாற்றிக் கொண்டிருந்த காலத்திலேயே தாம் வெளிச்சம் டாட் காம் இணையதளம் ஆரம்பிக்கப்பட்டது. முன்னாள் பத்திரிகை துறை ஆசான் நினைவில் வாழும் ஆதி ராஜகுமாரன் ஆசையோடு இந்த இணையதள ஊடகத்துறையை ஆரம்பித்ததாக தெரிவித்தார்.
கன்சல்டேஷன் அவர் பிரீஃபிங் பண்ணாரு. ஜேர்னலிசம்னா என்ன, இது இந்த இந்த பிஸ்னஸ் எப்படி உள்ளபடி பண்ணணும், பண்ணால் நீங்கள் என்ன சம்பாதிப்பீங்க போன்ற பல விஷயங்களை அவருக்கு ஷேர் பண்ணுவார். இப்போ இது வந்து என்னுடைய அனுபவம். அதே மாதிரி தான் எடிட்டிங்கும் எஃப்சிபி பாய்ச்சிருக்கிறேன். எனக்கு இன்னும் போய் கற்றுக்கல, ப்ளோமரை கற்றுக்கிட்டு அப்படி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இப்போ வந்து அப்டர் எஃபெக்ட்டை நான் பாய்க்கிறேன். அப்டர் எஃபெக்ட்லேயே நாங்கள் வந்து போர்ட்ரைட்டுக்குள்ள போர்ட்ரைட் நாங்கள் தான் கொண்டு வரோம். எஸ்டி போனது வந்து போர்ட்ரைட்டுக்கு கொண்டு வந்தோம். போர்ட்ரைட்டில் கொண்டு வந்து மேலே இதை போட்டு இதை போட்டு இதை போட்டு மூணு லைன்ட்டு கீழே ஏட்டும் என்னால் செய்ய முடியும். போர்ட்ரைட்டுக்கு விளம்பரத்தையும் என்னால் ஓட்ட முடியும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி கொண்டு வரேன். ஏன்னா ஸ்கெட்ச் தான், because I am advertising line இருக்கிறேன். எனக்கு இப்படி வேணும்னு சொன்னால் என்னோட எடிட்டர் சொல்லி கொடுப்பான், கேட்ச் தான் போட்டு கொடுப்போம். டேய் இது செய்யடா செய்யலைன்னா அவன் செஞ்சு கொடுப்பான். சரிங்களா? இந்த முறைச்சு தான் நிறைய எடிட்டர் தங்கபாலன் சொல்லிட்டு தமிழ்நாடு விஜய் டிவியில் வேலை செய்கிறாரு. அப்புறம் வந்து டிரெண்டியில் ஒரு பையன் வேலை செய்கிறான் எடிட்டிங்கில். கோவிட் டைம்ல அந்த ரெண்டு வருஷம் வந்து கோவிடில் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஏன்னா வீட்டு விட்டு வெளியே வரும்போது இன்கம் இல்லை, எங்களுக்கு தமிழ் தானே. அப்போ நிறைய பேர் சார் இவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க சார். அப்போ ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி கொலெக்ட் பண்ணி கொலெக்ட் பண்ணி கொலெக்ட் பண்ணி அப்போ நிறைய பதினஞ்சு பதினாறு பேர்கிட்ட இந்தியாவில் எடிட்டரை வெளியே உருவாக்கிட்டோம். ஒரு நாலு எடிட்டர் உருவாக்கினோம். அவனை சொன்னேன், டேய் இப்படி செய்ய இப்படி செய்ய இப்படி செய்ய இப்படி செய்ய. நியூஸ் அப்போ பத்து நியூஸ் போடணும், ஏழு நியூஸ் போட்டால் தானே வீடியோ பார்ப்பானுங்க. ஆனால் இங்கே என்ன நடந்துச்சுனாக்கா எல்லாம் வெட்டுவாங்க, வெட்டி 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 வாட்ஸ்அப்பில் ஏற்றுது. அந்த டெக்னாலஜி எங்கே எனக்கு தெரியாது, இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. வெட்டி போகிற டெக்னாலஜி அப்புறம் எங்கள் லோகோ மறைச்சிருவோம்.
பத்திரிகை துறையில் வேகமாக முன்னேறுவதை விட ஆமை வேகத்தில் நடந்து சாதனை புரிய வேண்டுமென தன் ஆசான் ஆதி ராஜகுமாரன் கூறியதை நினைவுபடுத்தி கூறினார். அவ்வாறு அவர் கூறியதற்கேற்ப செய்திகளை சுருக்கமாக வெளியிட்டு முத்திரை பதித்து வருவதாக தங்களோடு பயணிக்கும் வாசகர்கள் பாராட்டுவதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய மை வெளிச்சம் ஆலோசகரும் முன்னாள் வங்கி பொருளாதார நிபுணரும் ஊடகத்துறையின் சிறந்த ஆய்வாளரான பொன்ரங்கன் ஊடகத்துறையிலுள்ள வேலைவாய்ப்புகள், அதன் தொழில்நுட்பங்கள், நுணுக்கங்கள் குறித்து விரிவாக விளக்கமளித்தார்.
நாடு முழுவதிலும் இருந்து பல்கலைக்கழக மாணவர்கள், முன்னாள் செய்தி வாசிப்பாளர்கள், உள்நாட்டு இளம் திரைப்படத்துறை தயாரிப்பாளர்கள், கேமராவை கையாளும் நபர்கள், நடிகர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு விளக்கம் பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.